Waqf board எங்களுக்கு அதை பற்றி முதல்ல எந்த இதுவும் கிடையாது. இந்த ஊரில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக பக்கத்து கிராமத்துலேருந்து போனாங்க. எங்களோடது அப்படின்னு அவங்க சொல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் நின்று போச்சு. விடிவு காலம் பிறக்காதான் நினச்சிட்டு இருந்தபோது, என் பேர் வந்து சுரேஷ், திருச்செந்துறை கிராமம், இந்த ஊரில் பிறந்தவன் தான் நான். ஏன்னா I'm now 64, 64.
sir இங்கே இருக்கீங்க? போர்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
Sir, Waqf board எங்களுக்கு அதை பற்றி முதல்ல எந்த இதுவும் கிடையாது. இந்த ஊரில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக பக்கத்து கிராமத்துலேருந்து போனாங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போன போது Waqf board வந்து ஒரு பேப்பரை கொடுத்து இந்த என்டையர் வில்லேஜ் is எங்களோடது அப்படின்னு அவங்க சொல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் நின்று போச்சு. இது வந்து ஒரு 2 நாள் கழிச்சு தான் எங்களுக்கே தெரியும். ஏன்னா அடிக்கடி இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறோம், இன்க்ளூடிங் அந்த டெம்பிள் 1800 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டெம்பிளும் இவங்க எடுத்துக்கிறாங்கன்னா கலெக்டர் உடனே அது பெட்டிஷன் ஜனங்க கொடுப்பாங்கல்ல, அதை வச்சு உடனே கலெக்டர் இமீடியட்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் இனிமேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணி ஓடிட்டு இருக்கு சார். இல்லைன்னு சொல்ல. பட் எங்கள் வீட்டு பத்திரங்களில் நான் இது வீடு 2000-ல் வாங்கினேன் சார். மற்றபடி வாடகை வீட்டில் இருந்திருக்கேன். கடைசியாக 2000-ல் இந்த வீடு வாங்கினோம் சார். இனாம் கிராமம் அப்படிங்கிற வார்த்தை பத்திரத்தில் சொல்லுவீங்களா, அதிலலாம் கிடையாது சார். இந்த பில்லு பாஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான 100 இயர்ஸ் ஓல்டு ஹவுசஸ்னுடைய பத்திரங்கள்லாம் போயிருக்கு. இந்த பில்லு பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வேறு டிவிகள்லாம் வந்தபோது இந்த இடத்துலையும் பத்திரத்தில் முதல் பக்கத்துலேருந்து கடைசி பக்கம் வரையுமோ பட்டாங்கிறது ஒரே பேப்பர், எங்கேயுமே இனாம் கிராமம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாம் காசை போட்டவன் நகையை விற்று அதை விற்று எல்லாம் வாங்கியிருக்கான், நிலம் வாங்கியிருக்கான், பண்ணிகிட்டு இருக்கான், எல்லாம் பண்ணுறான். இல்லைன்னு நான் மறுக்கலை. காலம் பிறக்காதான் நினச்சிட்டு இருந்தபோது ஒரு 7 months or 8 months last இயர்னு வச்சுங்களேன், எதிர்கட்சிகள் அவங்களோட இதை சொல்கிறாங்க கிரிவன்ஸை, நாங்கள் எங்களோட கிரிவன்ஸ் சொன்னோம். இப்போ நல்லபடியாக பிஜேபி கவர்மெண்ட் மோடிஜி நல்லது பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையாக அதுக்கு நாங்கள் ரொம்ப தேங்க்ஃபுல். காடுன்னு சொல்கிறத விட இந்த அரசாங்கத்துக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
பயன்படுறா இல்லை இது யாருக்காவது நஷ்டம் இருக்கா இதில்?
எனக்கு தெரிஞ்சவர்லேயும் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார். அவங்க Waqf board அதாவது அவங்களோடது வந்து ஒரு தனி சட்டம். இந்த ஒரு இடத்தை என்னுடைய இடம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அவங்கள கேட்காம எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதான் போய் பர்மிஷன் வாங்கி நீங்கள் விற்கணும் வாங்கணும்னா பண்ணணுங்கிற மாதிரிலாம் ஸ்பெக்குலேஷன் ஓடிட்டு இருந்தது. அந்த அதிகாரத்தை குறைச்சிருக்காங்க வழியே அவங்கள மட்டம் தட்டணுங்கிறதுக்கெல்லாம் நிச்சயமாக செய்யலை சார். இந்து முஸ்லீம் வந்து இங்கே இருக்கிறவங்க ஒத்துமையாக தான் சார் இருக்கும். மேக்ஸிமம் இந்துஸ் தான் இங்கே ஒரு 40-50 குடும்பங்கள் இருக்குது சார். நாங்கள் கூட we are donating for Ramzan கஞ்சி இதுக்கெல்லாம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பண்ணுறோம்.
மோடி அரசு தான் இது வந்து நமக்கு நல்லதாக பாசிட்டிவாக பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அவருக்கு எந்த விதத்தில் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன்?
தலையை பிச்சுக்கிற பிரச்சனையாக இருந்தது உண்மையாகவே. ஐயோ இது என்னடா இது, அடுத்தவனுக்கு இந்த சொத்து சொந்தம், நமக்கு இந்த மாதிரி ஒரு பத்திரத்தை கவர்மெண்ட் போட்டு அதிகாரி அதாவது ரிஜிஸ்ட்ரார் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு இதே வந்து ஒன்றுமே இல்லைன்னு ஆக்கணும் அப்படின்னு நினச்சா உணர்வுள்ள மக்களுக்கும் வந்து கட்டாயமாக கோபம் வரும். அந்த கோபத்தின் வெளிப்பாடு அவங்க நல்லபடியாக பார்லிமெண்ட்டில் இந்த சட்டத்தை பாஸ் பண்ணதுக்கு மோடிஜி பிரதமர் பிரைம் மினிஸ்டர் மோடிஜிக்கு நன்றி சார், பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு நன்றி சார். இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை சார், ஆல் ஓவர் இந்தியா இருக்குது சார்.
இந்த அமெண்ட்மெண்ட் வந்து இப்போ ஆல் ஓவர் இந்தியா கொண்டு வர்றது பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக சார், நிச்சயமாக, கன்ஃபார்ம்டாக. அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை.
இந்த சட்டத்தை டிஎம்கே எதிர்க்கிறாங்க இல்லையா
சார்? அவங்க வந்து ஓட் பேங்க் சொல்லணுமா எல்லா அரசியல்வாதிகளும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
Thank you.